அப்படியே விஜயை பார்த்த உடனே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, கை கால்லாம் ஆடுது, நாங்க அப்படியே சாதிச்சிட்டோன்றது. ஒரு உன்னுடைய பெற்றோர்கள் ராப்பகலா உனக்கு கண்ணு வீழ்ச்சி டீ போட்டு கொடுத்து காஃபி போட்டு கொடுத்து கூட இருந்து உங்களை படிக்க வச்சு உங்களை ஆளாக்கி நீங்க மாநில அளவில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்றா அவர்களை தேர்வு பண்ணி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுடைய உழைப்பை சுரண்டி பெற்றோர்களுடைய உழைப்பை மறைச்சி விஜய் அண்ணாவை பார்க்கறதுக்காக தான் நான் முதல் மதிப்பெண் எடுத்தேன்னு சொன்னேன். இது லாஜிக்கா இருக்கா? அப்ப அந்த எஃபர்ட் எடுத்த அரசு அரசு பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு அண்டா குண்டா அடகு வச்சு பெற்றோர்களை நீங்க அவமானப்படுத்துறதா இல்லையா? அப்ப அந்த மாணவனுடைய பன்னிரண்டு ஆண்டு காலம் உழைப்பை ஒரு சில நொடிகளிலே அரசியல் ஆதாயத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக ஏன் நீங்க தொகுதி தொகுதியா நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டி போடணும். ஒரு ஒரு தொகுதியிலிருந்து மூவாயிரம் மாணவர்கள் அவங்களுடைய அப்பா அம்மாவை அடங்கிய குடும்பத்து ஓட்டு வேணும் என்பதற்காக திட்டமிட்டு கார்பரேட் நிறு நிறுவனங்களால் திட்டமிட்ட ஒரு ஸ்கிரிப்ட். விஜய் இன்னைக்கு சூர்யா அகரம் பவுண்டேஷன் அவர் கட்டி பிடிச்சி டெய்லி இப்படிதான் நான் வந்து கட்டி பிடிக்கிறது கூட நான் தவறுன்னு சொல்ல, விஜய் கட்டி பிடிச்சது நான் தவறுன்னு சொல்ல, அவர் காயின் கொடுத்ததும் தவறுன்னு சொல்ல, நான் சொன்னதில் சினிமாக்காரர்களை நீங்கள் இது போன்று விழாக்கள்ல ஷோக்கள்ல பார்க்கின்ற போது உணர்ச்சி வயப்பட்டு பேசுவது, நான் கட்டி பிடிச்சிட்டுமான்னு கேட்கறது, ஒரு முத்தம் கொடுத்துமான்னு கேட்கறதுலாம் நம்முடைய கலாச்சாரம் இல்ல. இது எல்லாம் வேண்டாம். மாற்றான் மனைவியாக போற ஒரு பெண் பிள்ளையை எந்த ஒரு கதாநாயகன் எந்த ஒரு நடிகரையும் கட்டி பிடிக்கிற பழக்கம் நமக்கு வேண்டாம்.